திரு அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ்ல இருந்து ஒரு
ஏம்மா ஐயோ பொல்லாத ஆளுமா அந்த ஆள், அந்த ஆள் கதை நம்மளுக்கு என்னத்துக்குமா மோசமான அந்த ஆள் சொல்லு.
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமர்க்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம்.
ஆ ஆ ஆ
இல்ல சினத்தவர் யார், பகைத்தவர் யார் யா?
ஆ
அருணகிரிநாதர் யார சினத்தவரா இருக்கிறாங்க, பகைத்தவரா இருக்காங்க?
சினம்னா என்ன?
கோபம்,
கோபம். பகைத்தவர்னா என்ன?
விரோதி, கண்டிப்பு.
கண்டிச்சவர் இல்லையா? அப்போது மற்றவன் என்னை அடக்கணும், என்னை இது பண்ணணும், நான் அடிமைப்படுத்தணும்னு நினைக்கும் போது அவன் பகைத்தவன். ஆனால் அவன் பகைத்ததால் எனக்கு சினம் வருது, கோபம் வருது இல்லையா?
ஆ
அதனால தான் சொல்கிறாரு அவர் என்ன சொல்கிறாரு?
ஆ சிரிப்பவர் தமர்க்கும் பழிப்பவர் தமர் சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமர்க்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம்.
ஆ ஆ அப்போது இந்த திருப்புகழ் எப்படிப்பட்டதுன்னா, இப்படிப்பட்டவனுக்கெல்லாம் அது வந்து ஒரு நெருப்பாக மாறிடல, கொளுத்திட கொன்னுடும் உன்னை அப்படின்னுவார்.
கொண்டு
இதில் சொல்லுவார், முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்துக்கொரு வித்துக்குரு பரவன ஓது அப்படின்ற பாடலில் கடைசியில் சொல்லுவார். தொக்கு தொகு தொக்கு தொகு சித்திரப்பவ ரிக்கத்தரிகட
சித்திரப்பரவரி கத்திரி ரிக்கத்திரிக்கடக கொத்து பசை கொக்கு தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவரி கத்திரிக்கடக கொத்துப்பறை கொத்து கலமிசை முதுகூகை
தொக்கு தொகு கொட்டு கலமிசை கொக்கு கொகு புக்கு பிடியென முதுகுகை கொட்புற்ற நட்பற்ற உணர்வை வெட்டி பலியிட்டு குலகரி குத்துப்படி வத்து பொருளவ பெருமாள் என்றார்.
கூகை நட்பற்று உணர வெட்டி பலியிட்டு குலகிரி உத்த புலவர பெருமாளே.
இப்போ என்ன சொல்கிறாரு? இல்லை, உண்மையான பக்தி இல்லாதவன பலிபீட்டில் வச்சு வெட்டிடுறான்றாரு இல்லையா? அதானே சொல்கிறாரு. அப்போது தெய்வத்து மேலே உண்மையான பக்தி இருக்கணும். அப்படி பக்தி இருக்கிறவன் அவன் தெய்வத்துக்கு சமமானவனான். அப்படி பக்தி இல்லாதவன் பூமியில வாழவே தகுதியற்றவனான். ஏன்னா இந்த ஆள் அந்த மாதிரி தகுதியற்றவனா இருந்தான் ஆரம்பத்தில் அருணகிரிநாதர்.
அருணகிரிநாதர்.
அதனால அதை சொல்றாரு, இப்படி நான் வாழ்ந்து சாவத்துக்கு போனேன்டா தகுதி இல்லாதவனிட்டு என்னை கடவுள் காப்பாத்திட்டான்டா. அப்படிப்பட்ட கடவுளை நினைக்கலன்னா உனக்கு அது நெருப்பா மாறிட்டேன்டா, அது கொளுத்திட்டேன்டா ஒன்று அப்படின்றான். அப்போ நான் ஒருத்தனை அழிக்கணும்னா என்ன ஒருத்தன் அழிப்பான். அழிப்பானே அழிக்க மாட்டேன்னா?
கண்டிப்பா.
கடவுள் வந்து என்ன அழிக்க மாட்டான். ஆனால் நான் ஒரு மனுஷன் ஆயிடுச்சேன்னா இன்னொரு மனுஷன் என்ன அழிப்பான். இதானே இயற்கை. அப்போது இந்த அழிப்பு எங்கேருந்து உருவாகுதுன்னா கடவுள்கிட்ட இருந்தே உருவாகி போகுதுறான்றான். அப்போ நீ நன்மையை செய்தீன்னா இன்னொருத்தருக்கு நன்மையை உனக்கு செய்வான். நீ தீமையை செய்யினா இன்னொருத்தன் திருப்பி தீமையை செய்ய போகிறான். அது எப்படிப்பட்டதுன்னா திருப்புகழ் நெருப்புடானு இல்லையா? அந்த மாதிரியான எவ்வளோ விஷயங்கள்.
சரிதானே?
சரிதான்.
ரொம்ப சந்தோஷம். ஒரு விபச்சாரியை விட கேவலமான நிலைமைக்கு போனால் அந்த பத்ரிகிரினுடைய பொண்டாட்டி.
குதிரைக்காரனோட.
ஆமாம், அப்படிப்பட்டவன் அவளை அந்த நாட்டினுடைய சட்டப்படி என்னன்னா, இந்த மாதிரி கணவனுக்கு துரோகம் பண்ண பெண்களை குதிரை மேலே ஏற்றி அமுச்சிடணும்.
ஆமாம்,
ஊர் மக்கள் கல்லால் அடித்து கொண்டுடுவாங்க. இந்த கல்லால் அடித்து கொல்லும்போது அதுக்கப்புறம் இவர் மன்னராக இருந்தால் ஊர் மக்கள் என்ன சொல்லுவாங்க, இவன் பொண்டாட்டியே சரியில்லை, இவன் வந்து நம்மளெல்லாம் எவ்வளோ கேலி கூத்தாயிடும்.
கண்டிப்பாக உண்மை
அதனால் கேட்குறாரு ஒரு பட்டினத்தார்கிட்ட, ஐயா என் மனைவி இப்படி பண்ணிட்டா, எனக்கு இவ்வளோ அசிங்கமாகி போச்சு, நான் இனி இந்த ஊரில் வாழ முடியாது, அதனால் நான் உன் கூட வந்துடுறேன் அப்படின்னும் போது அவர் சொல்கிறாரு, நீ வர்றதும் வராதும் அது உன் விருப்பம், நான் வான்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னும் போது அதுக்கப்புறம் அவர் இவர் கூட தெரிஞ்சிடுறாரு, என் கூட வந்தால் பல இன்னல்களை படணும் அப்படின்ட்டு வந்துடுறாரு. பட்டினத்தார் வந்து சிதம்பரத்தில் சிதம்பர சுவாமி கிட்ட உபதேசம் வாங்கின்னு திருவோடு வாங்கின்னு வர்றார்.
ஐயா.
அந்த திருவோட்டில் வந்து முதல்ல தாயினுடைய கையில் பிச்சை வாங்கணும்னு சொல்லிட்டு வாசப்படியில் வந்து பிச்சை கேட்குறாரு. அப்போ தாய் போட வரும்போது சொல்கிறாங்க, என்னடா நீ சிதம்பர சாமி கிட்ட போய் உபதேசம் வாங்கியிருந்தா நீ ஞானி ஆகிருப்பேன்னு இப்போ கேட்டியே, சீடர் எப்படி இருக்கணும்னு அதுக்கு சொல்கிறேன்.
ஆமாய்யா, ஆமாய்யா, ஆமாய்யா. ஆ சரி,
சிதம்பர சாமி கிட்ட போய் உபதேசம் வாங்கினேன், அப்போ ஞானி ஆகிருப்பேன்னு பார்த்தேன், நீ இன்னும் கூட முழு ஞானி ஆகலையாடா அப்படின்றாங்க. என்னம்மா அப்படின்றாங்க. நீ ஞானியானவனுக்கு உனக்கு எதுக்குடா திருவோடு அப்படின்றாங்க.
அதுவும் பந்தம் தானே
அப்போ நீ அது மேலே ஒரு பற்று வச்சுக்கிறல்ல, அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, சரிம்மா நான் போட்டுட்டாமான்றாரு. இப்போ நான் சொன்னேன் போட்டுடுவேன், நான் போன பிறகு தேடி எடுத்துப்பேன், அதனால் நீயா போடாத, போனால் தேடாத அப்படின்ட்டாங்க அந்தம்மா. இவருக்கு ஓடு தொலைஞ்சு போச்சு. பத்ரகிரி வந்தார். ரெண்டு பேரும் ஒரு பிள்ளையார் கோயிலில் தங்கி இருக்கிறாங்க. இவர் பத்ரகிரி போய் பிச்சை எடுத்துன்னு வர்றார் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடும்போது ஒரு நாய் கத்துற சத்தம் கேட்குது அந்த பிள்ளையார் கோயிலில்.
ஐயா.
அப்போ இவர் சீடர் பத்ரகிரி சொல்கிறாரு, சாமி ஏதோ ஒரு நாய் கத்துது சாமி அப்படின்னு சொல்கிறாரு. அது பட்டினத்தார் சொல்கிறாரு, போய் பாரு என்னான்னுட்டுன்றாரு. போனால் அங்கே ஒரே ஒரு குட்டி போட்டுக்குது நாய்.
ஆ
அப்போ இதை வந்து சொல்கிறாரு, இது நாய் வந்து ஒரே ஒரு குட்டி போட்டுக்குது சாமி அப்படின்றாரு. அந்த தாய் நாய் செத்து போச்சு, நான் போய் பார்த்த உடனே அப்படின்றான். அப்போ அந்த குட்டியை நீ தான்ப்பா வளர்க்கணும் அப்படின்றாரு. அதனால் அந்த நாயை தூக்கின்னு திரியிறாரு. அந்த நாயை தூக்கின்னு திரிஞ்சு கடைசியாக திருவிடை மருத்துவர் வாசப்படியில் உட்காந்துங்கிறார். இவர் கிழக்கு பக்கம், அவர் வடக்கு பக்கம் உட்காந்துங்கிறார். உட்காந்துக்கும் போது சிவபெருமான் வந்து பட்டினத்தார்கிட்ட பிச்சை கேட்குறாரு. பிச்சை கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, அது ஒரு குடும்பஸ்தன் உட்காந்துங்கிறான். ஏன்னா அவர் திருவோடு வச்சுங்கிறாரு, நாய் வச்சுக்கிறாரு, ஒரு கூட்டத்தை வச்சுங்கிறாரு. அதனால் அது ஒரு குடும்பஸ்தன் உட்காந்துங்கிறான், அவங்ககிட்ட போய் கேளு அப்படின்றாரு. சரின்னு சிவபெருமான் போயிட்டு பத்ரகிரி கிட்ட கேட்குறாரு, என்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க, நான் ஒரு பரதேசங்க. இல்லை அந்த அங்கே உட்காந்துங்கிறாரு, அவர் தான் சொல்லி அமிச்சார் அப்படின்னு.
சம்சாரி ஒருத்தர் இருக்காங்க.
அப்போது இந்த ஆளுக்கு கோபம் வந்துடுது. நம்ம இந்த ஆளை நம்பி நாடு நகரமெல்லாம் விட்டுட்டு பிச்சை எடுத்து துண்ணுன்னுக்குறோம், நம்மளை வந்து சம்சாரின்றானே, இந்த ஆள் எதுக்கு சம்சாரின்னு சொன்னான், இந்த நாய்க்கு இலை வச்சுங்கிறதால தானே அப்படின்ட்டு நாயை ஒரே அடி அடிப்பான் ஓட்டிலேயே, நாய் செத்து போடும்.
நாய் செத்த உடனே நாய்க்கு மோட்சம் கிடச்சிது. ஓடு உடஞ்சி போச்சு, எல்லா பற்றும் போயிடுச்சு.
போயிடுச்சு.
இறைவன் இவர் ஆட்கொண்டான். கதையை வந்து படிச்சுட்டு எல்லாம் பேசக்கூடாது.
புனைக்கதை இல்லையா? புனைக்கதையா திரிச்சு சொல்லியிருக்காங்க.
ஆ அதனால் ரெண்டு பேரும் திருவிடை மருதூரில் ஐக்கியமானாங்க.
ஆ ஆ
அப்போது பட்டினத்தார் வந்து திருவத்தூரில் ஐக்கியமானார். அப்போ காலாஸ்ரீயில் இதை இந்த கதைகள்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து திருவத்தூருக்கு வரார். அப்போ அந்த கரும்பு நொடியை உடைச்சி சாப்பிடும் போது அந்த முனை தித்திக்குது. அப்போ தித்திக்கும் போது சொல்றார், கண்டம் கரியதாம் கரும்பு, கண்மூன்றுடையதாம், அண்டத்தை போன்றதாம், தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்றார். அந்த கரும்பு எப்படிப்பட்டதுன்னா, இப்போ கேட்டியே கடவுளை எல்லாம் அடைவாங்களான்னு அடைய மாட்டாங்க. ஏன்னா அடைஞ்சா அது தித்திக்கும். இவங்க குடும்ப சா சுவையை தானே அறிய பார்க்குறாங்க, கடவுள் சுவையை அறிய பார்க்கலையே. சிற்றின்பத்தை தானே மனம் நாடி நிற்கிது, பேரின்பத்தை நாடி நிற்கலையே. பேரின்பத்தை நாடி நின்றால் தானே அந்த சுவை தெரியும். சிற்றின்பத்தை தேடி நிற்கும் போது சிற்றின்ப சுவை தான் தெரியும். அதனால அவருக்கு பேரின்ப சுவை தெரியுது. அந்த லிங்கம் எப்படி இருக்குதான்னா பூமியில இல்லையா, ஆகாயத்துக்கும் பூமிக்கும் சரிசமமாகுதான்.
அண்டத்தை போல் உயர்ந்த
ஆமா, இப்ப காக்கா இருக்குது இல்ல, காக்கா கருப்பு தானே.
கருப்பு தான்.
இன்னொரு காக்கா இருக்குது தெரியுமா, அண்டங்காக்கா, அதை இதை விட கருப்பு இல்லை.
அது இன்னும் கருப்பாக இருக்கு. ஆமாய்யா.
அதனால கருப்புன்னு கூட சொல்லல அவரு, கண்டம் கரியதாம். உலகத்திலே அதை விட கருப்பு இல்லையா. அதனால சொல்றாரு, கண்டம் கரியதாம் கரும்பு, கண் மூன்றுடையதாம், அண்டத்தை போன்றதாம், தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்ற திருவத்தூர் கடல் எதிர்க்கு நிற்குதான். அது யாருக்கு தித்திக்குன்னா தொண்டருக்கு தான் தித்திக்குமா, எல்லாருக்கும் தித்திக்காதான்.
ம்.
அதனால அவர் அங்க மோட்சம் வந்தாரு. இன்னைக்கு சினிமா துறையில இருந்த ஃபைட்டர் அவர் பேர் என்ன,
சுப்ராயன், சூப்பர் சுப்ராயன்.
சூப்பர் சுப்பராயன். இன்னைக்கு அந்த அவர் சமாதியான இடத்த பெருசாக கோவில் எல்லாம் கட்டி ட்ரஸ்ட்டாக ஆக்கி பெரிய விளம்பரம் பண்ணியிருக்கிறார், நல்ல வேலை செய்திருக்கிறாரு. இது மாதிரி பல பேர் பல செய்யணும்.
சரி.
செய்யாத பணத்தை நம்ம வீட்லேயே போட்டு போச்சோம்னா ஒன்றையும் உலகத்தில் எல்லாம் மறந்து போயிடும் காலப்போக்கில். இந்து மதம் மறைஞ்சது அப்படி தான். காரணம் என்ன, எல்லா மதத்துக்கும் ஒரு காலம் இருக்குது. எல்லா மதத்துக்கும் ஒரு காலங்குது. முஸ்லீம் மதம் ஆயிரத்தி அறநூறு வருஷம் ஆகுது, கிறிஸ்துவ மதம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருஷமாச்சு. ஆனால் இந்து மதத்துக்கு காலமே கிடையாது. ஆனால் காலம் இல்லாத மதம் வெள்ளைக்காரன் வந்து முந்நூறு வருஷம் உலகத்தை பிடிக்கும் போது உலகத்தில் இருந்த மதத்தெல்லாம் மறைச்சிட்டான், எல்லாத்தையும் அழிச்சிட்டான். கிறிஸ்துவ மதம் மட்டும்தான் துவங்க உருவாச்சு. ஆனால் இந்தியாவில் முந்நூறு வருஷம் ஆண்டு கூட வெள்ளைக்காரன் இந்து மதத்தை அழிக்க முடியல. காரணம் என்ன, வாழ்க்கையோடு பிணைஞ்சது இது. அவங்கெல்லாம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும், இங்கே கோயிலில் வீட்லேயே சாமி கும்பிட்டுன்னுப்பான். அதனால இதை அழிக்கவே முடியாமல் போச்சு. இந்துன்னு சொல்கிறான் உலகத்தில் சொன்னால் அதுக்கு ஒரு சரியான அர்த்தங்கள் இருக்குது. அந்த அர்த்தங்கள் இல்லாத மற்ற மதத்துக்கு அர்த்தமற்ற மதங்கள். ஏன் சொல்றேன்னா, இந்துன்னா மூச்சு, இந்துன்னா சந்திரன், சந்திரகலை சூரியகலைன்னு மனுஷனுக்கு இருக்குது ரெண்டு மூச்சு இல்லையா? அப்போ உலகத்துல உலகம் வந்து விழிக்கிறதுக்கு காரணம் சந்திரனும் சூரியனும் தான். மீதி சாமிக்கெல்லாம் இங்க வேலை கிடையாது. அதுதான் சாமி. நீ காலையில எழுந்தா அது முகத்தை தான் பார்க்கணும். அது விடியலன்னு சொன்னா இந்த உலகம் உனக்கு தெரியாது. அப்ப சாமின்றது சந்திரனும் சூரியனா தான், மற்றெல்லாம் சாமி கற்பனை தான்.
கற்பனை.
இதுதான் நிஜம்.
இந்த கண்ணெதிரில் இருக்க தெரியக்கூடிய
கண்ணெதிரில் இல்லை, அது இருந்தா தான் நீ விழிக்க முடியும், அது இருந்தா தான் நீ தூங்க முடியும். மற்றெல்லாம் கற்பனை சாமி தான். அப்போ அப்படிப்பட்ட சந்திரகலை சூரியகலை மனுஷனுக்குள்ள இருக்குது. உலகத்துல இருக்கிற மனுஷன் எல்லாரும் இருக்குது, உலகத்துல உள்ள ஜீவனுக்கெல்லாம் இருக்குது. அப்போ இந்துன்னா சந்திரன், இந்துன்னா மூச்சு. இது பிறக்கும் போதே உருவாகுது, பிறந்த பிறகு போய் சேரல மதத்துல,
சார் இயற்கையோட பின்னி பிணைந்து
இயற்கையோடவே வந்துச்சு. அதனால இந்து மதத்தை அழிக்கவே முடியாது எந்த காலத்துலயும்.
சிறப்பான விளக்கையா.
இப்படி இருக்குது சாமி மதம். உலகத்துல எந்த மதமாவது இருந்துட்டு போட்டியா, இந்த ரெண்டு மூச்சு இல்லைன்னா எந்த கடவுளும் இல்லையா, எந்த மதமும் இல்லையா, எந்த மனுஷனும் இல்லையா? இந்த ரெண்டு மூச்சு தான் எல்லா மதமும், இந்த மூச்சு தான் எல்லா கடவுளும், இந்த மூச்சு தான் எல்லா மனுஷனும். இந்த மூச்சுன்னு ஒண்ணு இல்லைன்னா அங்க கடவுளுன்றது பேரே இல்லையாங்க. ஆனால் இப்போ உனக்கு கண்ணு தெரியல, சூரியன் தெரியுமா சந்திரன் தெரியுமா?
ரெண்டுமே தெரியாது.
சந்திரன் தெரியும்.
கண்ணு தெரியலனாலும் ஆ
ஆமா, இருட்டா தானே இருக்குது. சந்திரன் தெரியும்.
சரி,
உனக்கு கண்ணு தெரியலன்னா சந்திரன் தெரியும், இருள் தானே இருக்குது, ஒளி இல்லை.
இருள் தான். ஓகே, இல்லை,
கண்ணை ஆபரேஷன் பண்ண சூரியன் தெரியும்,
கண்ணு தெரிய ஆரம்பிச்சா சூரியன் தெரியும் தெரியும்
அப்போ உலகம் எல்லாம் தெரியும். அப்போ சூரியனும் சந்திரனும் எங்க இருக்கிறான்? உனக்குள்ளவே இருக்கிறான். சூரியனும் சந்திரனும் உலகத்திலேயே இருக்கிறான்.
இருக்கா.
இந்த ரெண்டு ஏக்கம் இல்லைன்னா இங்க உலகம் இல்லை. இந்த ரெண்டு ஏக்கம் எல்லாம் நீ இல்லை.
ஐயா, இப்போ வெங்கடேஸ்வர சுவாமி அவங்களுக்கெல்லாம் கோவிந்தான்றாங்க,
சரி,
முருகருக்கெல்லாம் அரோகரான்றாங்க, சிவனுக்கெல்லாம் நமச்சிவாயான்றாங்க, ஹரஹர மகாதேவான்றாங்க,
அரோகரான்றான். சரி, சிவபெருமானுக்கு நமச்சிவாயான்றாங்க. ஆமா, உன்ன மாதிரி பொம்பளைக்கு ஓம் சக்தின்றாங்க.
ஆ ஓம் சக்தியான்றாங்க.
ஆ சொல்லு. அப்புறம்
இதெல்லாம் நம்முள்ள அடக்கம் இருக்குதுங்களா ஐயா?
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
ஆ ம்
ஒன்னே ஒன்று தாங்குது, ஆன்னு ஒன்று தாங்குது, வேற எதுவுமே கிடையாது. மீதெல்லாம் நீயா வச்சுன்னு பேர். வெங்கடேச பெருமாள் வந்து எனக்கு இந்த வெங்கடேச பெருமாள் பேர் வைன்னு சொன்னாரா?
இல்லைங்க ஐயா,
யார் வச்சது?
தெரியலையா ஐயா. நம்ம மனுஷன்தான், மனுஷன்தான் வச்சு.
மனுஷன் தானே வச்சான், மனுஷன் தானே வச்சான்.
ம்
அப்போ கடவுளே மனுஷன்தான்.
மனுஷன்தான்.
நமச்சிவாயான்னு யார் கடவுள் வந்து என் பேர் நமச்சிவாயான்னு சொல்லிச்சா, சிவபெருமான் சொல்லிச்சாங்கன்னா?
இல்லைங்க ஐயா.
சொல்லலை, மனுஷன் தானே சொன்னான். மனுஷன் தான் கடவுள்.
சரிங்க.
கடவுள் வந்து இந்த திருவிளையாடல் படம் பார்த்தியா நீ?
பார்த்துங்க ஐயா.
அதில் சிவாஜி கணேசன் சொல்லுவான் நாகேஷ்கிட்ட, எங்கேயா நீ இருக்கிற அப்படின்னா, அந்த ஊர்லேயே பெரிய வீடு அவன் வீடு தான் அப்படின்னும்.
ம்.
சிவபெருமான் எங்கன்னா வீடு கட்டிக்கிச்சா?
இல்லைங்க ஐயா.
கட மனுஷன் தானே கட்டி வச்சுக்கிறான்.
ஆமாங்க ஐயா.
மனுஷனுக்குள்ளவே கடவுள் இருந்து மனித கடவுள் செயல மனுஷங்க இப்போ வழியா சொல்லிடுது உலகத்துக்கு.
ம்.
அதனால எந்த கடவுளும் எந்த பேரும் வச்சுக்கல. கடவுளுக்கு இருக்கிற ஒரே ஒரு பேர் எதுன்னா பேரொலி.
பேரொளி. ஆ.
ஒளியும் ஓசையுமா இருந்து இந்த உலகத்தை இயக்குது, உயிரினத்தை இயக்குது. அதுதான் கடவுள். மீதியெல்லாம் நம்ம வச்சுக்கிறது தான். சொல்லு.
அப்புறங்க ஐயா, ஜாதகம் இதெல்லாம் இல்லைன்னு இல்லைன்னு நினச்சிட்டோம்.
ம்
இப்போ கல்யாண பத்திரிக்கை எழுதணும்னா நம்மளா குறிக்க முடியாது, இந்த இதெல்லாம் குறிக்க முடியாது இல்லைங்கய்யா.
ஆ
கல்யாண பத்திரிக்கை எழுதும் போது இந்த நாள்ல தான் கல்யாணம் அப்படின்னு நம்ம கல்யாண பத்திரிக்கை குறிக்க முடியாத
ஏன் ஏது தெரியாத உனக்கு?
அப்படி இல்லைங்கய்யா.
ஆ
இப்போ அந்த நல்ல நாள் அப்படின்லாம் அந்த ஐயர்கிட்ட போய் குறிப்பாங்கல்ல ஐயா, அதானே?
அவர் அவர் அவர்கிட்ட போனீங்கன்னா சொல்ல போற, முருகப்பெருமான் திருவருளால முன்னிட்டு நடக்கும் நிகழும் அப்படின்னு போறாரு. அதை நீ ஏத்தால ஏத்துக்க மாட்டியா?
அப்போ நம்மளுக்கு எழுத தெரியும், எழுத முடியாது இல்லைங்கய்யா, அதனால்தான் தெரியாது.
ஏன் ஏன் தெரியாதா? சரி, அப்ப போயிட்டு துட்டு கொடுத்து போ.
இன்னொன்னுங்க ஐயா.
யாராவது ஒருத்தர் பொழைக்கணும்மா.
ஆ
உன் கையில இருக்கிற துட்டு உன் வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்குன்னா அடுத்த வீட்டுக்கு போகணும். அது ஐயர் வீட்டுக்கு போட்டுமே, என்ன தப்பு? மனிதனுக்குள்ளும் இறைவன் இத்தனை தான் மூச்சுன்னு வச்சுக்கிறான், இத்தனை லட்சம் இத்தனை கோடின்ட்டு. அந்த மூச்சு ஏங்குற வரைக்கும் தான் இருப்பானே தவிர வயசை எங்கள் கணக்கு கிடையாது. வயசுன்றது நீ உடம்புக்கு சொல்லின்னுக்கிற விஷயம். உயிருக்கு யாருன்னா வயசு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
சொன்னது உண்டா?
இல்லை.
அதனால சொல்லவே முடியாது. அது பிறக்கும் போதே என்ன பண்ணுது, இவ்வளோ லட்சம் மூச்சு உனக்கு அப்படின்னு வச்சுக்கின்னு அது பிறந்துட்டு நல்லா வாழும், நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனால் பொட்டுன்னு செத்து போயிடும். அப்போ மூச்சு தான் மனிதனுடைய இயக்கமே. ஒரு மனுஷனுக்கு பதினஞ்சு ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு மூச்சு இயங்கணும். இதுதான் பொதுவான மூச்சு இயக்கம். இந்த பதினஞ்சு மூச்சு இயக்கிறத பதினஞ்சு மூச்சு இயக்குச்சுன்னா குறைஞ்சது எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நல்லா இருக்கலாம். ஆனால் இந்த பதினஞ்சு மூச்சு கெட்டு போகுது. எப்படி கெட்டு போகுது? குடிச்சு கெட்டு போகுது, கெஞ்சாட்சி கெட்டு போகுது, பல பெண்களினுடைய சாவகாசத்தால் கெட்டு போகுது, குடிப்பழக்கத்தால் கெட்டு போகுது. இந்த மாதிரி பல வகையில் அந்த பதினஞ்சு மூச்சு ஓட வேண்டியது ஒரு நிமிஷத்துக்கு இருபது மூச்சு ஓடுது. எல்லாத்த விட ஓடுறதை விட, நிற்கிறத விட, நடக்கிறத விட, படுக்கிறத விட ஆணும் பெண்ணும் போகம் பண்ணும்போது தான் அதிகமான மூச்சு போகணும். இந்த மூச்சு வெளியேற ஏற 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 நம்மளுடைய ஆயுள் குறைஞ்சிக்கினே வரும். இந்த ஆயுள் குறையாம கொஞ்சமாவது கூட்டணும்னா இந்த மாதிரி பாதையில் வந்து கூட்டினா பரவாயில்ல. இந்த மாதிரி வழிக்கு வர்றது கிடையாது. வராமல் இருக்கிறதால அவங்களுக்குள்ள இருந்த மூச்சு வரைக்கும் ஏங்கி அது பொட்டுன்னு ஒரு நாளைக்கு படுக்கை ஆகி போகுது. இது மரணம்.
இப்போ என் புள்ள செத்துட்டார், என் புருஷன் செத்துட்டார், என் பொண்ணு செத்து போச்சுன்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் இந்த உண்மையை நீங்கள் வந்து யாருமே உணர மாட்டேன்றீங்க. எவ்வளோ சொன்னால் நான் எத்தனையோ பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், இதை உணர மாட்டேன். அதுதான் இப்போ நாலு வீடு கட்டி வச்சிருக்கிறோம்.
வந்து இருக்க முடியாது சாமி. இப்போதான் எனக்கு
நாலு வீட்டில் ஒரு வீட்டில் நம்ம கொடுத்தோன்னு இருக்கிறோம், மூணு வீட்டில் வாடகைக்காரர் இருக்கிறாங்க.
இருந்தும் நிம்மதி இல்லையே, இருந்தும் நிம்மதி இல்லையே.
அவங்க சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. வீட்டுக்காரர் நம்ம சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மள மாதிரி அவங்க வாழ முடியாது. அப்போது வீடு என்னமோ நம்மது தான், ஆனால் வீட்டுக்குள்ளே கொடுத்தன இருந்தவன் யாரோ, எந்த பிறப்பில் எப்படி இருந்தவனோ, நல்லவனோ கெட்டவனோ. இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு தாய் தகப்பன் உலகத்தை ஊருக்குள்ளே தங்கமான பேர் எடுத்திருப்பாங்க, நல்ல பேர் எடுத்திருப்பாங்க. ஐயோ உங்களா புண்ணியவாங்க, இந்த அம்மாவா தெய்வம் மாதிரிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட தாய் தகப்பனுக்கு பிறக்கிற புள்ளியை பார்த்தீங்கன்னா கேடியாக பிறந்துடும். அப்போ அதே ஊர் சொல்லும், இவங்களுக்கு பிறக்கிற புள்ளியாப்பா அது, எங்கன்னா போய் சாக மாட்டேன் பண்ணுவாங்க. அது எப்படி இப்படியாப்பட்டவங்களுக்கு அப்படிப்பட்ட புள்ள பிறக்கும்? பிறக்கலாமா அப்படி? இப்போ சொரக்காய் விதை போட்டோம், நீட்டு சொரக்காய் விதை போட்டோம்னா நீட்டு சொரக்காய் காய்க்கும், குண்டு சொரக்காய் விதை போட்டால் குண்டு சொரக்காய் காய்க்கும். அப்போ நம்மளுடைய விதை போட்டால் நம்மள மாதிரி தானே இருக்கணும். நம்ம புள்ள இல்லையே, நம்ம பொண்ணு நம்மள மாதிரி இல்லையே. இது காரணம் என்ன அப்படின்னா உடல் உந்து, உள்ள இருக்கிற பொருள் யாரோ. இந்த உடல் உந்தால செத்த உடனே உடலை உங்ககிட்ட போட்டுடுது, உயிர் பறந்து போயிடுது. இது ஒரு கூட்டு மாதிரி, ஒரு கிளி ஒரு குருவி ஒரு கூடு கட்டும், குஞ்சு பொறிக்கும் முட்டைட்டு, குஞ்சு பொறிச்சு அந்த குஞ்சுங்களை வளர்க்குற வரைக்கும் அந்த கூட்டில் இருக்கும் அது. ஆனால் குஞ்சுங்க பறக்க ஆரம்பிச்ச உடனே அந்த கூட்டை விட்டு கிளியும் பறந்துடும். திருப்பி வேற கூடு கட்டிக்கின்னு தான் வாழுமே தவிர அந்த கூட்டுக்குள்ள வராது. இது உலக நீதிமா. இதே மாதிரி மனிதன்ற உடல்ன்ற கூட்டுக்குள்ள ஆன்மான்ற பறவை பறந்துடும். அது எப்போ வேணாலும் பறந்துடும். எப்படி பறக்கணும் யாராலையும் நிர்ணயிக்க முடியாது. கடவுளை தவிர மற்றவனால அறியவே முடியாது. அது பறந்து போயிடும். அதனால நீ அங்கேயே நின்றுடக்கூடாது. நின்றுட்டீங்கன்னா உன் செயலெல்லாம் போயிடும், வீணா போயிடும். உலகத்துக்கு நீ என்ன செய்யணுமோ அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். சரி, இது நடக்கக்கூடாது, இது நடந்து போச்சு, அடுத்தது நான் என்ன செய்யணும், அடுத்த ஸ்டெப் வச்சு முன்னேறிக்கின்னு இருக்கணும்.
அதுக்கு தான் சாமி.
அப்பதான் நீ துக்கத்திலிருந்தும் வெளியே வருவ, நீ செய்ய வேண்டிய செயலையும் செய்வ. அப்போ சிவம் சொத்துன்னா என்ன? விந்து. அந்த விந்து ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தா ஒரு குழந்தை உற்பத்தி ஆச்சுன்னா அது சிவன் சொத்து உற்பத்தி ஆச்சு. ஆனா இது வம்சமே உலகத்துல வராம அது மேலுக்கு போய் கடவுளை அடைய போச்சுன்னு சொன்னா அங்க சிவனுடைய சொத்து நாசனமா போச்சு இந்த உலகத்துல. விபூதி இல்லை, இந்த சாம்பல் இல்லை. புரிஞ்சுதா? அப்போ எப்படியாப்பட்ட சந்தோஷம் இருந்தாலும் அமைதியாக வச்சிருக்கோம், ஆரவாரம் பண்ணாது. இந்த பாடத்தினுடைய வலிமை. பேத்தி சொல்லும், இன்னைக்கு சாப்பாடு செய்யாத போறியன்னு, நாளைக்கு உன் சொத்து இருந்திருந்தா பேத்தி தான் பிடிக்கின்னு போவோம். இந்த பேத்தி கீத்தி இந்த ஆசையை தான் பாசம்தான் மனுஷனை கண்ணை மறைக்கிறது.
நான் பாசம் இதுன்றது இல்லை சாமி, அன்பு சொன்னீங்க பாருங்க, அன்பை வச்சு.
இல்லைம்மா, அன்பாவது அன்புன்றது வேறம்மா.
ஆ. ம்.
அன்புன்றது உன் சொந்தத்துக்குள்ள காட்டுறதுலாம் அன்புன்னு நினச்சிக்காத, அது பாசம்.
பாசம்.
அன்புன்றது உலகத்துல காட்டுற பாரு, அதான் அன்பு.
அன்பு வேற, பாசம் வேற. உன் அண்ணனை கொடுக்குறது, உன் தம்பி கொடுக்குறது, உன் தங்கச்சி கொடுக்குறது, உன் அக்கா கொடுக்குறதெல்லாம் பாசம், அது அன்பு இல்லை. ஆனா உன் இந்த உன் குடும்பத்தை தாண்டி இந்த உலகத்துக்கு என்ன செய்த, அதுதான் அன்பு. அதனால்தான் மகான்கள் ஒவ்வொருத்தனும் ஊரை பற்றியோ ஜாதியை பற்றியோ சொந்தத்தை பற்றியோ பேச மாட்டான், உலகத்தை பற்றி பேசுவான். ஏன்னா உலகத்துக்கு தான் அன்பு கொடுக்கணும், வீட்டுக்கு கொடுக்கறதெல்லாம் அன்பு கிடையாது, அது பாசம். நீ பத்தது மட்டும்தான் உலகத்திலேயே இல்லாத அதிசயமா நீ நினைக்கிற. ஆனா உன்னை பெற்றவங்களும் அப்படித்தானே நினைச்சிருப்பாங்க. ஒரு நாளாவது தாய் தகப்பனை எந்த பிள்ளைங்களாவது நினைக்குதா? நினைக்க மாட்டேங்குது. நான் பெத்தது நான் பெத்தது நான் பெத்ததுன்றோம். எது நான் பெத்தது? எதுவுமே நான் பெத்துக்கல. இங்க எனக்கு எதுவுமே சொந்தம் இல்லை. எல்லாம் ஒரு உறவுகள், எல்லாம் ஒரு பிரிவுகள், அவ்வளவுதான். இங்க எதுவும் சொந்தம் இல்லை. நான் செத்தா என் பொண்டாட்டி சாவல, இல்லை என் பொண்டாட்டி செத்தா நான் சாவணும், என் புள்ள செத்தா நான் சாவணும், நான் செத்தா என் புள்ள சாவணும், முடியாது. அவன் வாழ்க்கையை வாழ வந்தான், அவன் வாழ்ந்துட்டு போகணும். எல்லாம் தனித்தனியா வந்தோம், தனித்தனியா போக போறோம். கத்துக்கிறதுக்கு தான் நான் இங்க சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன். நீங்க உங்களை ஆராயுங்க. நான் யார், எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன், தான் பிறந்து சாகிறதுக்கோசமாக நான் பிறந்தேன். அப்போ எதையோ அடி அடை அடையறதுக்காக நான் பிறந்திருக்கிறேன், அது எதை அடையணும் அப்படின்ற கேள்வியை உங்களுக்குள்ள எழுப்பணும். அதுதான் உங்களுக்கு அமைதியை தரும், மற்றதெல்லாம் அமைதி தராது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி.